கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீதிமொழிகள் 14:27. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். The fear of the Lord is a fountain of life, turning a person from the snares of death. Amen. இங்கு கர்த்தருக்கு பயப்படுதல், இந்த பயப்படுதல் என்பது கர்த்தரை மதிக்கும் ஒரு ஆழமான மரியாதையையும் அச்சத்தையும் குறிக்கிறது. இதை பயபக்தி என்று அழைக்கலாம். ஏனெனில் அது அச்சம் மட்டுமல்ல, வணக்கமும் அடங்கிய மரியாதையே ஆகும். கர்த்தருடைய சட்டங்களை கடைப்பிடிக்கவும் அவருடைய உத்தரவுகளை சீராக நடத்தவும் இதன் மூலம் உந்துதல் கிடைக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் நமக்கு ஆன்மீக ஜீவியத்தை வழங்கும் ஒரு அதிசயமான மூலாதாரம். இது நம்மை பாவத்தின் கொடிய கண்ணிகள் மற்றும் அதனால் வரும் அழிவில் இருந்து காத்து உண்மையான ஆன்மீக பாதுகாப்பை உறுதி செய்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதத்தில் மிக தெளிவாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் கர்த்தருக்கு பயப்படுவதன் முதன்மை இடத்தை உணர்த்துகிறது. இது ஞானத்தின் தொடக்கமாகவும் நல்வாழ்வின் அடிப்படையாகவும் விளங்குகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதாவது ஃபவுண்டன் ஆஃப் லைஃப் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். ஜீவ ஊற்று என்பது உயிரின் வாக்கு அல்லது வாழ்வின் பாதையாக குறிக்கப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் மனிதர்களுக்கு ஆன்மீக உள்நிலை, அறிவு மற்றும் யதார்த்தமான வாழ்வு தருகிறது. இத்தகைய பய பக்தி உள்ளவர்கள் தர்மத்திலும் அறத்திலும் வாழ்கிறார்கள். அவர்கள் தவறு மற்றும் பாவத்தை துறந்து விடுகின்றனர்.
கர்த்தரே ஜீவ ஊற்று என்றும் அவரே ஜீவ தண்ணீரின் ஊற்று என்றும் சங்கீதம் மற்றும் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் எதிர்நோக்கும் சூழ்நிலை அல்லது சந்தர்ப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பயப்படாமல் நம்மை உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு பயப்படுவதைத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அந்த பய பக்தியோடு அவரை நோக்கும் பொழுது நமக்குள் ஜீவ நீரூற்றாக அவர் பெருகுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்றும், நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று என்றும் நீதிமொழிகள் கூறுவதை சற்று கவனியுங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கும்போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக ஆகும். அதனால அதில் ஜீவ ஊற்றாகிய கர்த்தர் வாசம் செய்து நம் வாய் வார்த்தைகளில் போதகத்தில் ஜீவ ஊற்றாய் வெளிப்படுவார். இதையும் ஒத்துக்கிறீங்களா? அதாவது நம் இருதயம் பரிசுத்தமாகும் பொழுது, எப்ப நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகுதோ அப்பொழுது அங்கே வந்து வாசம் செய்வது யாரு? ஜீவ ஊற்றாகிய நம்முடைய தேவாதி தேவனாகிய கர்த்தர். அப்போ இருதயத்திலிருந்து வெளிவருகிற வார்த்தைகள் நம்ம இருதயத்திலிருந்து வர்றதுனாலும் அங்கே யார் இருக்கா? ஜீவ ஊற்று. அவருடைய வார்த்தைகளாக ஜீவ ஊற்றாக நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் வெளிவரும். நாம் ஆண்டவருடைய சத்தியத்தை மற்றவர்களுக்கு போதிக்கும் பொழுது நம்முடைய போதகம் கூட நம் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றாகிய கர்த்தருடைய வார்த்தைகள் தான் வெளியே வரும் என்பதைத்தான் நீதிமொழிகள் ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதனால தான் ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஜீவ ஊற்று என்பதே கர்த்தர் தான். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்படி கர்த்தருக்கு பயந்து ஜீவ ஊற்றாகிய கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள் மரணக்கண்ணிகளுக்கு தப்புவார்கள். They escape from the snares of death. இங்கு மரணக்கண்ணிகள் என்பது சோதனை, பாவம் மற்றும் இறுதி அழிவினை, சதி போன்றவற்றை குறிக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தீயவற்றில் விழாமல் அதன் விளைவுகளில் இருந்து தப்புகிறார்கள். அவர்கள் உண்மையான வாழ்வின் பாதையை பிடிக்கிறார்கள். இதனால் மரணம் அல்லது பாவத்தின் விளைவுகளில் இருந்து விடுதலை பெறுகிறார்கள். அதனால்தான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் நமக்கு உறுதி அளிக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கேதுவானது. அதை அடைந்தவன் திருப்தியடைந்து நிலைத்திருப்பான் என்றும் தீமை அவனை அணுகாது என்றும் நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதாவது கர்த்தருக்கு பயப்படுதல் நமக்கு பாதுகாப்பு, திருப்தி மற்றும் தீமையிலிருந்து விடுதலை என்பதை இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு மிக்க தெளிவாக விளக்குகிறார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. அவர் புகழ்ச்சி என்றைக்கும் நிற்கும் என்று சங்கீதக்காரன் கூறுவதை 111ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று யோபு 28ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் மனிதர்களுக்கு தெய்வீக வழிகாட்டுதலை வழங்குகிறது. பாவத்திலிருந்து விலக வேண்டும் என்ற புத்தியை தருவதோடு பாவத்திலிருந்து எப்படி விலக வேண்டும் என்ற ஞானத்தையும் தருகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆன்மீக மற்றும் புவியாசிரிய ரீதியான எப்படிப்பட்ட நன்மைகளை வழங்குகிறது என்பதை பார்த்தோம். சரீரப்பிரகாரமான பிரச்சனைகளிலிருந்தும் சரி, உலக பிரகாரமான பிரச்சனைகளிலிருந்தும் சரி, ஆன்மீக தேவைகளையும் சரி, எப்படி நம்ம சந்திக்க முடியும்? கர்த்தருக்கு பயப்படுதல் மூலம்தான் அப்படிங்கிறதை இன்றைய தியான வசனம் மூலமும் அதை தொடர்ந்து நாம் வாசித்து தியானித்த சில வசனங்கள் மூலமும் நாம் நன்றாக புரிந்து கொள்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? இதுதான் இன்னைக்கு உங்க முன்னாடி, என் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற கேள்வி. தேவனுக்கு பயந்து பய பக்தியோடு அவர் பாதம் அமர்ந்து அணு தினமும் அவரது வார்த்தைகளை வாசித்து தியானிக்கும் போது ஜீவ ஊற்றாகிய கர்த்தரே நம் உள்ளத்தில் நிறைந்து நம்மை ஜீவ பாதையில் நடத்தி செல்வார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா அதே விசுவாசத்தோடு அவர் பாதம் சரணடைவோம். அவரே நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.